என்ன இது? களிமண்ணினுடைய தவம். களிமண் ஈன்றெடுத்த பிள்ளை இது. கைகள் வேண்டும் இதை செய்வதற்கு. அதையே நாங்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க போகிறோம். என்னைக்கு அப்படின்னா மே ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை சாயங்காலம் ஆறரை மணிக்கு ஆன்லைன் கிளாஸ் இருக்குது. நீங்கள் கற்றுக்க முடியுமா? டெஃபினட்டாக முடியும். உங்கள் குழந்தைகள் கற்றுக்கலாமா? டெஃபினட்டாக முடியும். மே ஒன்பதாம் தேதி சாயங்காலம் ஆறரை மணிக்கு இந்த டெரகோட்டாஸை பற்றியான ஒரு பயிற்சி முகாம் ஆன்லைனில் அடிப்படை பயிற்சி முகாம் இருக்குது. ஆர்வம் இருக்குதா? ரிஜிஸ்டர் பண்ணுங்க, ஜாயின் பண்ணுங்க, அடித்து தூள் கிளப்பிடலாம்.
நம்ம குழந்தைங்களுடைய கவனிக்கும் திறன், பொறுமை, அறிவாற்றல், கலையை வெளிப்படுத்துறது, இது எல்லாமே நம்மளுடைய பாரம்பரிய கலையான டெரகோட்டால என்ஹான்ஸ் பண்ண முடியுங்க. இந்த அருமையான கலையை நம்மளுடைய ஆன்லைன் கிளாஸஸ் மூலமாக அவங்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. இந்த கலையை நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு கண்டிப்பாக பாஸ் பண்ணுங்க.